வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தெய்வ நிலை அறியாமல் திகைக்கும் மக்கட்கெல்லாம் தெளிவாக இறை உணர பிரம்மஞானம் தந்த அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் காய் கனிந்தபோது கற்பனை விலகியது என்பதை மகான்களின் வாழ்வில் நடந்த நிகழ்ச்சியின் மூலம் பழுத்த நிலை வரும் வரையில் உருவத்திலும் கனிந்த பின் அருவத்திலும் வணங்கலாம் என்றும், அறிவின் பல்வேறு படிநிலைகளில் மக்கள் உள்ளதால் அவர்கள் வாழ்வில் வெட்டவெளி என்ற அருள் வெளிச்சம் வரும்போது அனைத்தும் விளக்கமாகும் என்பதை அழகாக குறிப்பிடுகிறார். வாருங்கள் அன்பர்களே, கேட்டு மகிழ்வோம்.
இங்கே இறைவழிதான் கடவுள் என்றதை விட்டுட்டீங்கன்னு வச்சுங்க, வேற எங்க போய் தேட முடியாது. அப்படி விட்டுட்டு தான் இத்தனை கோடி வருஷமா மனுஷன் தேடிக்கிட்டு இருக்கான் கடவுளை. எவனாயிலும் கண்டுபிடிச்சானா இல்லை, கண்டுபிடிக்க முடியாது. அதை விட்டுட்டா முடியாது, அதை சேர்ந்தாதான் முடியும். அதனால நம்ம நாட்டு பெரியவங்க அதை விளக்கமாக சொல்லியிருக்காங்க. வெட்ட வெளி தன்னை மெய்யந்திருப்போர்க்கு பட்டயம் ஏதுக்கடி. இன்னும் இதை விட என்ன வேணாம், ரொம்ப தெளிவா. அப்புறம் தாயுமானவர் பாடல்ல எடுத்தீங்கன்னா, அங்கிங்கநாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தன்னருள் வெளிக்குளே அகிலாண்ட கோடியெல்லாம் தங்கும்படிக்கு இச்சை வைத்து உயிர்க்குயிர்காய் தழைத்தது அப்படியே சொல்லிட்டே போறார். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில நல்லா விளக்கியிருக்காங்க. நமக்கு ஏன் விளங்கலைன்னு ஒரு கேள்வி. நமக்கு காட்டி கொடுத்த கடவுளுக்கு கண்ணு மூக்கு வாய் எல்லாம் இருக்குது. நான் எதுனா போட்டால் வாங்கி கொள்ளும், அது நான் கொடுத்து தான் அது வாங்கணும் நினச்சிட்டு இருக்கிற வரைக்கும் உண்மையான கடவுள் வருமா மனசுக்கு? இதுதான் தடுக்குது. அந்த ஆராய்ச்சினால அதை தான் அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சரே முதல்ல உருவ வழிபாட்டிலே இருந்தவர். அதன் பிறகு உபதேசம் பெற்ற பிறகு மன அடக்கத்துக்காக பயிற்சி செய்கிற போது இந்த உருவங்கள் எல்லாமே வந்து வெளியில், அதாவது அவரை அடக்க முடியாத பட்டு பட்டு தான் பாடு. அப்போ தான் அவர் சொன்னார், இதை நான் சும்மா விடுறதில்லைன்னுட்டு மனுஷனாலேயே ஒரு கத்தியை ஏற்படுத்திட்டு அந்த கத்தியால் சிதைச்சி சிதைச்சி அந்த உருவத்தை நான் போட்டேன், இனிமே அது வராது ஆனிட்டு அப்படி தீர்மானம் பண்ணிட்டு நான் தெய்வ நிலையை அறிஞ்சேன் சொல்றாரு. அது போல இப்போ அந்த மாதிரியெல்லாம் நீங்க வெட்டி கிட்டி போட வேண்டியதில்லை. ஏன்னா எந்த உருவத்தை நினைச்சாலும் எதனால் நினைக்கிறீங்க? உங்க மனநால. மனமும் அறிவினுடைய வெளிப்பாடு தானே. அப்ப அறிவை தான் அந்த உருவமாக நினைச்சு வணங்குறீங்கன்னு சொன்னா அப்ப அறிவு தான் தெய்வமா இருக்குதே, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே. உருவத்திலையும் வணங்கலாம், அருவத்திலையும் வணங்கலாம். யார் எந்த முறையில நினைச்சு வணங்கினாலும் அவனுடைய அறிவை தானே வணங்குறான். அப்ப எல்லாருமே அவரவருடைய அறிவை தான் வெவ்வேறு நோக்கத்தோட வணங்குறாங்க. அறிவு இறைநிலையை உணரணும். அது உணர்ந்து கொண்டா வெளிச்சம் வந்துடும். ஆனா விளக்கு போட்டுட்டா எந்த பொருள் எங்க இருக்குதுன்னு ஒவ்வொருத்தருக்கும் தெரியுமே இல்லையா? அத்தகைய விளக்குத்தான் அறிவே தெய்வமாக இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டு அந்த தெய்வம் இறைநிலைதான், இறைவெளிதான், எங்கும் உள்ளதுதான், அதுதான் எல்லாவற்றையும் தாங்கி கொண்டிருக்கிறது, ஒவ்வொரு அணுவையும் சுத்தி அழுத்தி கொண்டிருக்கிறது. நமது.